Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி சண்டே வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற சாரீ என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேரளா சாரீ. ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஹேண்ட்லூம் கேரளா சாரீ கலெக்ஷன் தான் இது. இந்த வீடியோவுக்கு இந்த ஒரு சாரீ மட்டும் நான் கொண்டு வந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஹேண்ட்லூம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் ஒர்க் எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும், பக்காவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாரியோட முந்தி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது. இது சாரியோட அந்த ஓவரால் வியூ. அந்த லைன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, கோல்டன் சாரீ லைன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீவிங் தான். பார்டர் பார்த்திங்க அப்படின்னா ஈக்குவல் சைஸில் வந்துடும். ஸோ கேரளா சாரீ அப்படின்னாலே ரொம்ப ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன். இந்த சாரீக்கு நீங்கள் எந்த ப்ளவுஸ் வேணாலும் போட்டு வியர் பண்ணலாம். Dark purple, dark green, pink, red எது வேணால் போட்டு நீங்கள் வியர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட குவாலிட்டியை பற்றி நான் சொல்ல தேவையே இல்லை. ஹேண்ட்லூம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஒரு அழகான கேரளா சாரீ, ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்லேயும் இருக்குது. அந்த கோல்டன் சாரீ வந்து ரொம்ப ஒரு நீட் லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிராண்ட் லுக்கு, எலகண்ட் லுக்கு கொடுக்கும் இது. முந்தி நீங்கள் இப்போ பார்க்குறது முந்தி. அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து மரத்தோட கிளையில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு முந்தி டிசைன். தென் சாரியோட அந்த ஓவரால் வியூ இந்த கோல்டன் சாரீ லைன். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஒரு ஈஸி ஹேண்ட்லிங் தான். ஸ்டார்ச் போடணுன்னு கூட உங்களுக்கு அவசியம் கிடையாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு குவாலிட்டி மெட்டீரியல் தான் இது. இந்த அழகான சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 549 ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 549 ரூபாய்க்கு சூப்பராக நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ கேரளா சாரீ வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் ஃபெஸ்டிவல் டைமில் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ இப்போது ரொம்ப ஒரு கம்மி ப்ரைஸில் ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் டக்குன்னு வாங்கிடுங்க. ரொம்ப ஒரு அழகான சாரீ கம்மி ப்ரைஸில் இருக்குது. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. Thanks for வாட்சிங்.